இப்போ பாசிப்பருப்பு ஒரு 10 நிமிஷமாக ஊற போட்டு எடுத்துருக்கேன். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி நான் ப்ரெஷர் போட்டு விட்டு எடுத்துக்கலாம். ஒரு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிறிய ஜீரகம். இப்போ இதை நம்ம ரொம்ப நைஸாக இல்லாமல் ஒரு அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு 2 விசில் வச்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, 10 வெந்தயம், கடுகு வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. ஒரு 5-6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம், மிளகாய். ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க வெங்காயத்தை. இது கூட நான் வெந்தயக்கீரை நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கிறலாம் வெந்தயக்கீரையை. இப்போ இது கூட ஒரு தக்காளி, சின்ன தக்காளியை கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட தக்காளிக்கும் கீரைக்கும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் டிஃபன் சாம்பார், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, மிளகாத்தூள். இதை சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதக்கியாச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்ச பாசி பருப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்ச தேங்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பருப்பு வேக வச்ச தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இப்போ பருப்பு எல்லாம் சேர்த்ததுனால உப்பு பார்த்துட்டு நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றிட்டு நம்ம அதிக நேரம் கொதிக்க விட வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் அப்படி அப்படி நமக்கு ஒரு பபுள்ஸ் மாதிரி வரும்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான வெந்தயக்கீரை பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க.
இப்போ பருப்பை வேக வச்சு எடுத்துக்கிறலாம். ஒரு சும்மா ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன் துவரம் பருப்பு. மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை நம்ம ப்ரெஷர் போட்டு எடுத்துக்கிறலாம்.
இது இப்போ நான் பொன்னாங்கண்ணி கீரை எடுத்திருக்கேங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ அதில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் சீரகம் சேர்த்துக்கிறேன். அதில் கொஞ்சமாக வெந்தயம், ஜீரகமும் வெந்தயமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ அதில் கொஞ்சமாக ஒரு பல் பூண்டு, பெரிய பல்லுன்றனால நறுக்கி எடுத்திருக்கேன். மிளகாய், இடித்த வெங்காயம், இதை சேர்த்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் தக்காளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இதில் நான் ஒரு வத்தல் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். ஏற்கனவே நம்ம மிளகாய் போட்டிருக்கோம், வத்தல் போட்டிருக்கோம். அப்போ கம்மியாக உரப்புக்கு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கிட்டால் போதுங்க. மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் நான் சேர்த்துருக்கேன். லைட்டாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். சொன்ன மாதிரி ஒரு கைப்பிடி அளவு நான் கீரையை நறுக்கி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம வதக்கி கீரையை நல்லா ஓரளவுக்கு நம்ம வதக்கி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பருப்பு வேக வச்சோம் பார்த்திங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பருப்பு வேக வச்ச தண்ணி எடுத்திருக்கேன், அதையும் கழுவி ஊற்றிக்கிறலாம். நம்ம இன்னும் ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க அந்த துவரம் பருப்பும் பொன்னாங்கண்ணி கீரை கூட்டும். இப்போ 2 செகண்ட் இருக்கட்டும். இப்போ 2 செகண்ட் ஆயிடுச்சு, நம்ம திறந்து பார்த்துக்கலாம். பார்த்திங்களா, அருமையாக கீரையும் பருப்பும் நல்லா பின்னி இருக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆகி இந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கிறணும். இந்த அளவோட நம்ம இறக்கிக்கிறணும். அப்போ தான் நமக்கு 6 நாளும் நமக்கு கரெக்டாக வரும்.
இப்போ பாசிப்பருப்பு ஒரு 10 நிமிஷம் நான் தண்ணியில் கழுவிட்டு நனைய வச்சுருந்தேங்க, அதையும் போட்டுக்கலாம். இப்போ பீட்ரூட் துருவி எடுத்துருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். அது கூட 2 பச்சை மிளகா காரத்துக்கு அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் முழுசாகவே போட்டுக்கோங்க. நம்ம குக்கரில் வேக வைக்கும்போது ஒரு 4-5 பல் பூண்டு அதையும் போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி மீடியம் சைஸில் சின்ன தக்காளி போதுங்க, ரொம்ப புளிப்பு வேண்டாம் நமக்கு கடையலுக்கு. உங்களுக்கு கொஞ்சமாக சிறிய ஜீரகம் போட்டுக்கோங்க. கடையலுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க எப்பயுமே கடையலுக்கு கடையும் போது. கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுருக்கேன். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க, ரொம்ப வேண்டாம், கடையல் தானே நமக்கு. உப்பு தேவைக்கு போட்டு அடுப்பில் வச்சுக்கலாம்.
ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. எடுத்து பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு வெந்துருச்சுங்க. பீட்ரூட்டு பருப்பு எல்லாம் ஒன்றா நமக்கு குழஞ்சிருக்கு பார்த்தீங்களா. லைட்டாக ஒரு கடை கடைன்னா இப்படி லைட்டாக கடைஞ்சி கொடுத்துக்கலாங்க. நமக்கு எல்லாம் வெந்துருச்சுன்னா அதுவே போதும், இந்த அளவுக்கு போதுங்க. நல்லா ஒரு ஹெல்த்தியான எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. அது கூட கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக உடச்ச முழு மல்லி ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். பொரிஞ்சு வரட்டும். இப்போ அது கூட நமக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் 2 வத்தல் தாளிக்கிறதுக்கு எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வத்தல் எல்லாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்ச பீட்ரூட்டு கடையிலையும் நம்ம ஊற்றிக்கிறலாம். இப்போ பீட்ரூட் கடையிலையும் ஊற்றியாச்சுங்க. இதில் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் வேண்டாம் இதுவே போதுனாலும் நமக்கு போதுங்க. தேங்காய் பிடிக்காதவங்களுக்கு நான் இப்போ கொஞ்சமாக தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேங்க. ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கிட்டால் போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு வேண்டாம். கொஞ்சம் தரித்தரியாக நெரு நெருன்னு அரைச்சா போதும். தேங்காய் ஊற்றிட்டு நம்ம ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாங்க. சும்மா அந்த கிண்டிட்டு அந்த சட்டி சூட்டிலே இருந்தால் போதுங்க. சூப்பராக ஒரு அருமையான பீட்ரூட் கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மண்சட்டி சூட்டுக்கும் அதுக்கே போதுங்க. தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் நமக்கு கொதிக்க விட வேண்டாம். நான் தேங்காய் மட்டும்தான் அரைச்சி ஊற்றிருக்கேன். அருமையாக இருக்குங்க சுடு சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
நான் பாசிப்பருப்பு 50 கிராம் எடுத்திருக்கேங்க. வறுத்து தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது 500 கிராம் எடுத்திருக்கேங்க வெள்ளரிக்காய். இப்போ நான் கட் பண்ணி வேக வச்சுக்கிறோம். இப்போ நான் வெள்ளரிக்காய் தொலியெல்லாம் சீச்சிட்டு அதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி நான் கழுவி இருக்க எடுத்து வச்சுருக்கேங்க வெட்டி. ஏன்னா இப்போ வெள்ளரிக்காய் கூட்டுக்கு ரெடி பண்ணிக்கிடுவோங்க. இப்போ வெள்ளரிக்காயும் போட்டுக்கிடுவோங்க. வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க. ஒரு 6 பூண்டு எடுத்துருக்குங்க. வெள்ளை பூண்டு உரித்து தொலி எடுத்துட்டு, பச்சை மிளகா உரப்புக்குங்க. தக்காளி ஒரு சின்ன தக்காளி தான் எடுத்திருக்கேங்க புளிப்புக்காக. இதுக்கு ரொம்ப புளிப்பு வேண்டாங்க, நம்ம அதனால் கொஞ்சமாக தக்காளி போட்டால் போதும், ரொம்ப வேண்டாம். ஜீரகம் 1/2 டீஸ்பூனுங்க. லைட்டாக காயப்பொடி போட்டுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்புங்க.
ஏன்னா வெள்ளரிக்காயில் நமக்கு நீர் சத்து இருக்குங்க. அப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோங்க, ரொம்ப ஊற்ற வேண்டாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ரெடி பண்ணிவிட்டு இப்போ அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி நம்ம இப்போ கூட்டுன்றனால கொஞ்சம் கம்மியாகவே வச்சுக்கோங்க. நமக்கு வெள்ளரிக்காயில் நீர் சத்து இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். அப்போ வெள்ளரிக்காய் நீரும் அந்த நீரும் நமக்கு கரெக்டாக வரும் ரெண்டும். இப்போ ப்ரெஷர் வரும், வெயிட் போட்டுக்கிறோம். ப்ரெஷர் போயிடுச்சுங்க, எடுத்துக்கிடுவோம். இப்போ ப்ரெஷர் போயிடுச்சுங்க. பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்குங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காயை வச்சு சேர்த்துக்கிறோங்க. படுப்பு பற்ற வச்சு இந்த பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி தண்ணி எவ்வளோ விட்டுருக்குன்னு பார்த்தீங்களா? அந்த பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி கரெக்டாக வந்திருக்கு. நான் கம்மியாக ஊற்றுனதுனால. தக்காளி புளிப்பு டேஸ்ட் வேணுன்னா தக்காளி போட்டுங்க, இல்லை தக்காளி வேண்டான்னா கூட தக்காளி இல்லாமையும் வச்சுக்கிறலாங்க. நான் ஒரு சின்ன தக்காளி தான் போட்டிருக்கேன். இப்போ அரைச்ச தேங்காயும் போட்டுக்கோங்க. நமக்கு தேங்காய் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாங்க. நமக்கு ஒரு கொதியில் நம்ம கிண்டி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி தாளித்து விட்டுக்குறோங்க. இப்போ நம்ம தாளிச்சுக்கிறோம், போதுங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. தேங்காய் எண்ணெய் நல்லாயிருக்கும், அதனால் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அரை டீஸ்பூன் வெந்தயங்க, 1 டேபிள் ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு. இப்போ கொஞ்சமாக சின்ன சீரகம் போட்டுருங்க. தாளிக்கும் போது கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் வாசமாக இருக்கும். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன், தாளிப்பு கொஞ்சம் போட்டிருக்கேங்க. கொஞ்சம் வெங்காயங்க, ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு வெங்காயம் தாளிக்கிறதுக்கு, 2 வத்தல், கருவேப்பிலை.
இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க வெள்ளரிக்காய் பாசிப்பருப்பு கூட்டு. கீரை ஒரு கப்பு எடுத்திருக்கேன் ஒரு பவுலுக்கு. இது 200 கிராம் இருக்கும். இப்போ 50 கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. நான் கழுவி எடுத்திருக்கேன். பருப்பையும் போட்டுக்கிருவோங்க. பூண்டு 5-6 பூண்டு எடுத்துருக்கேங்க. பெருசாக இருந்தால் கம்மியாக எடுத்துக்கோங்க, சிறுசாக இருந்தால் ஒரு 2 பல் கூட போட்டுக்குங்க. 5-6 பல். 2 பச்சை மிளகா எடுத்துருக்குங்க. பெருசாக இருக்குன்னு நான் வெட்டிக்கிறேன். கழுவி தாங்க எடுத்திருக்கேன் பச்சை மிளகாயும். சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய வெங்காயனாலும் போட்டுக்கோங்க, சின்ன வெங்காயனாலும் போட்டு. நான் சின்ன வெங்காயம் போடுறேன், அப்போ கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால தான். இது பெருசாக இருக்குன்னா நான் 2ஆக வெட்டி போட்டுக்கிறேன். சிறிய வெங்காயம்னா நீங்கள் முழுசாக போட்டுக்கலாம், நமக்கு பருப்பு வேகும்போது வெந்து கிடைக்கும். ஒரு தக்காளி எடுத்துருக்கேங்க புளிப்புக்காக. நான் ஒரு தக்காளி போட்டிருக்கேன். புளிப்பு வேணால் நீங்கள் போட்டுக்கோங்க இஷ்டம், இல்லைன்னா ஒரு தக்காளியே போதும் நமக்கு கீரை கடையலுக்கு, ரொம்ப வேண்டாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறோங்க வேகிறதுக்கு. அப்புறம் நம்ம ரெண்டாவது பார்த்து போட்டுக்கலாம் உப்பு. சின்ன சீரகம் போடுறேன் அரை டீஸ்பூன். மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கிறோங்க வேக வைக்கிறதுக்கு. இப்போ நமக்கு இந்த தண்ணியே போதும் வெந்து வர்றதுக்கு. நம்ம கீரை கடையில் தானே, அப்போ ரொம்ப நம்ம ஜூஸாக வைக்க மாட்டோம்ல, கொஞ்சம் கிரேவியாட்டி தான் நம்ம பிணைஞ்சு சாப்பிட்ற அளவுக்கு தான் வைப்போம். அதனால் இந்த தண்ணி அளவு போதுங்க. இப்போ நம்ம வேக வச்சுக்கிருவோம். வரும் வெயிட் போட்டுக்கிறோங்க. இப்போ ப்ரெஷர் வந்துருச்சுங்க, நம்ம வெயிட் போட்டுக்கிருவோம். இப்போ 2 விசில் வரட்டுங்க. வருவோம். பார்த்திங்களா நல்லா வெந்திருக்குங்க. எல்லாம் நல்லா வெந்து கிடச்சிருக்கு கீரையும் பருப்பும். நமக்கு நம்ம கடைஞ்சி எடுத்துக்கிறோங்க முருங்கைக்கீரையை.
இப்போ கரண்டி இருந்த மத்து இல்லைன்னா கரண்டி வச்சு கூட நம்ம இப்படி மசிச்சு வச்சுக்கலாங்க. மத்து இருந்தாலும் நம்ம இப்படி கடைஞ்சி விட்டுக்கலாம். இப்போ கீரை கடைஞ்சி எடுத்தாச்சுங்க. நான் ஏற்கனவே பச்சை பயிர் வச்சுட்டு தண்டுக்கீரை கடையில் போட்டிருக்கேன். பின்ன முருங்கைக்கீரை சூப்பும் போட்டிருக்கேங்க. தண்டுக்கீரை பொரியலும் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கெல்லாம் நான் தாரேன், அதையும் போய் நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சு எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம கீரைக்கு தாளிச்சுக்கிறோங்க. பாத்திரம் சூடாயிருச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு போட்டுக்கிறோம். எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு, 1/2 டீஸ்பூன் வெந்தயம். நான் ஏற்கனவே ஜீரகம் போட்டிருக்கேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்குவோம், கொஞ்சம் வாசமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் ஜீரகம் போடுறேன். சிறிய ஜீரகம். வெங்காயம், சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு. கருவேப்பிலைங்க, வத்தல். இப்போ நம்ம கீரையை ஊற்றிக்கிறோங்க. நான் போட்ட உப்பு எனக்கு கரெக்டாக இருக்குது. நீங்கள் உப்பு பார்த்து எப்பயும் நான் சொல்கிறேன், உப்பு கூட்டி குறைச்சி போட்டுக்குங்க. உங்களுக்கு சில பேர் உப்பு கூடுதல் குறையா கம்மியாகவும் சாப்பிடுவாங்கல்ல, அப்போ நீங்கள் பார்த்து நிதானமாக போட்டுக்கோங்க உப்பும் உரப்பும். இப்போ ஒரு நிமிஷம் நம்ம மத்து போட்டனால ஒரு நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டுங்க. இப்போ கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறோம். இப்போ முருங்கைக்கீரை கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பச்சை பயிறு வேக வச்சுக்கிறோம். கீரை எடுத்திருக்கேன். தண்டுக்கீரை ஒரு கப்பு. நீங்கள் தண்டுக்கீரைன்னு இல்லை, அரைக்கீரை கூட நம்ம இந்த மாதிரி இதில் போட்டுக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகு, பூண்டு 5-6 பூண்டு பல், 2 தக்காளி புளிப்பு டேஸ்ட்டுக்காக, ஒரு டீஸ்பூன் மஞ்சப்பொடி, உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும், 1/4 டீஸ்பூன் ஜீரகம், கப்பு ஊற்றி 1.25 கப்பு ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை அடைச்சி வச்சு நல்லா வெந்து கிடச்சிருக்கு, நல்லா வெந்திருக்கு.
இப்போ பச்சை பயிரும் கீரை நல்லா வெந்திருக்கு. கொஞ்சமாக ஒரு இதை மசிச்சுக்கிடுவோம். போதும் நம்ம மசித்தது கடைஞ்சது தாளித்து கொட்டிக்கிறோம். ஒரு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நிமிஷம் நம்ம வச்சுட்டு எடுத்துக்கிறோம். ஏன்னா கடைஞ்சி கரண்டி போட்டதுனால தாளிச்சுக்கிறோம் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு. இப்போ பாசி பயிர் கீரை கடயல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளித்து கொட்டிக்கிறோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறோம் தாளிக்கிறதுக்கு. கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்காக. கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டு 2 வத்தல். இப்போ தாளித்து கொட்டிக்கிறோம். தாளிச்சுன்னு ஒரு நிமிஷம் மூடி வச்சிருவோம். அப்போ அந்த தாளிச்ச வடை உள்ளே இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்ச நேரம் வச்சு திறந்துக்குவோம்.
பச்சை பயிர் தண்டுக்கீரை கடயல் ரெடி ஆயிடுச்சு.